ரெண்டு உருட்டு உருட்டிட்டு நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு தக்காளி இது. அதனால் போட்டே போட்டே ஆகணும்.
ஆமா, வேற வழி இல்ல.
ஏ
ஏய், fish biryani ரெடி.
வச்சிடலாமா?
நீங்க ம் சைனீஸ் லபக் லபக் லபக்குன்னு.
ஆ, சேலஞ்சுக்கு
இங்க பாத்தீங்களா?
வணக்கம் மக்களே.
வணக்கம்.
சரி, இன்னைக்கு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ வீடியோ பண்ண வந்துட்டோம்.
ம்
என்ன சமைக்கலாம் அப்படின்னா திருக்க மீன் வாங்கினேன். அதில் வந்து பிரியாணி செஞ்சிடலாம். இது வந்து உடையாம வரும்ல.
இது வந்து இது வந்து நல்ல பெரிய திருக்கை. இது
ஆமாம், கட் இப்போ பீஸ் பீஸாக இருக்குது பாரு, பீஸ் பீஸாக வாங்கிட்டு வந்தாச்சு.
இது நல்ல தடி தடியா இருக்கும் பீஸ்லாம்,
இந்த மாதிரி இருக்கும். அதனால் நம்ம இப்படியே போட்டு பிரியாணி செஞ்சிடலாம், நல்லாயிருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
அப்புறம் அப்படியே ஒரு நம்ம ஃபேவரட் முட்டைப்பை முட்டைப்பை வாங்கி ஒரு கிரேவி தொக்கு வச்சுக்கிடலாம்.
ம் ம்
அதுக்கு சிக்கன் செய்ய வேணாம், அதனால் அது செஞ்சுக்கிடலாம், நல்லாயிருக்கும். அப்படியே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செய்யலாம். பிரியாணி அரிசி எடுத்துட்டேன். அரை கிலோ எடுத்துருக்கிறேன் நான். அரை கிலோ பிரியாணி, அரை கிலோ மீன்.
ம்
அது இப்போ அதை சமைக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஒரு லைக் போட்டுருங்க நம்ம சேனலுக்கு, chellapulla salvi சேனலுக்கு.
ம்
அப்படியே வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா?
ஓகே.
இப்போ சமைக்க ஆரம்பிச்சிடலாம் வாங்க.
அரிசி ஊறட்டும்.
ம் ஊற வச்சுட்டாமா, ஊறிக்கிட்டே இருக்கட்டும்.
ம்
அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளிலாம் ரெடி பண்ணிக்கலாம்.
ம்
கட் பண்ணி ரெடி பண்ணிடுறேன். அம்மா
உங்கள் சால்வி கீபோர்டு வாசிக்கிறேன்ட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கா நம்மள.
ட்விங்கிள் ட்விங்கிள் வாசிச்சு காட்டுவா காய்ஸ்.
தலை வலிக்குது. அங்கே அங்கே பாரு.
இப்போ நான் ட்விங்கிள் ட்விங்கிள் மியூசிக் வாசிக்க போறேன் காய்ஸ்.
Very good.
இது ரெக்கார்ட் கூட பண்ணும்.
சால்வி அழகாக ப்ளே பண்ணிட்டு இருந்தான். கூட்டிட்டு போக முடியல, கிளாஸ் கண்டினியூ பண்ண முடியல, கீபோர்ட் கிளாஸ். நெக்ஸ்ட் மந்த்லேருந்து ட்ரை பண்ணலாம் கூட்டிட்டு போகிறதுக்கு.
இப்போ இந்த மீனுக்கு வந்து நம்ம மசாலா போட்டுக்கிறலாம்.
ம்
மீனை நல்லா வறுத்து எடுத்து தான் நம்ம வந்து பிரியாணி செய்யணும்ல, அதுக்கு மசாலா சேர்த்துடலாம்.
ம்
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இது வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது மீன் ஃப்ரை மசாலா கொஞ்சம் இருக்குது, அதுவும் போட்டுக்கிடலாம். ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன்.
உப்பு சேர்த்துக்கலாம் ஒரு தேவையான அளவுக்கு. லெமன் புழிஞ்சேன், அதை எடுத்து ஊற்றிக்கிடலாம். அப்படியே சீடு வராமல் போச்சு,
எடுத்துக்கலாம்.
எடுத்துடுறேம்மா. சரி, பிசையும் போது எடுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ தான் அம்மா கொஞ்சோண்டு அரைச்சி எடுத்தேன், அதுவும் சேர்த்துக்கிறலாம் கொஞ்சமாக. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சிடலாம். நல்லா அதில் ஊற வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஊற வைப்போம்.
ஜனவரியில வந்துண்டா.
மேரினேட் பண்ணி மீன் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊறிடுச்சுப்பா. நான் வறுக்க போகிறேன்.
ம்
எண்ணெயெல்லாம் ஊற்றிட்டேன். அப்படியே வறுத்து எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம் முதல்ல. ஏன் வச்சோடனே என் மேலே தெரிக்குது. அம்மாவை இந்த மீன் வறுவல்லாம் டேமேஜ் பண்ணுது.
அடிக்கடி அடிபட்டுருதுப்பா கையில. எங்க அம்மாக்கு சுட்டுக்கிறாங்க.
சுட்டுருவேன்.
அந்த கை என்னாச்சு, சரியாயிருச்சா?
ஆ சரியாயிடுச்சு. இதோ எப்படி இருக்குல்ல, காஞ்சிருச்சு.
இதோ
அவ்வளோதான், எல்லாம் அனுபவிச்சுட்டு போக வேண்டியதுதான். மீதி அப்புறம் போடலாம். நெய் ஊற்றிடலாம். நான் இப்படியே ஊற்றுறேன், சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு.
ம்
நல்லா க இதாகி மெல்ட் ஆகி இருக்கு. அப்படியே எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன். ஆ மீனும் அங்கே ரெடி ஆகிக்கிட்டே இருக்கு.
மீனும் வெந்துருச்சு நல்லா. இன்னும் கொஞ்சம் மீன் ஃப்ரை பண்ணணும்.
இப்போ இதை அது வந்து ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து வறுத்துக்கிடலாம். மீதி வந்து அதில் போட்டு ஒரு விசில் விடுவோம்ல, அதில் கொஞ்சம் வெந்துடும்.
ம்
எடுத்துடலாம். இப்போ இது முடிஞ்சிருச்சு.
ம்
ரெண்டு உருட்டு உருட்டிட்டு எல்லா பக்கமும் வெந்ததை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்துட்டு இருக்கேன் அம்மா. வாசனை பொருள்லாம் சேர்த்துடலாம். பட்டை, இலை, ஏலக்காய், கிராம்பு, கட் பண்ண வெங்காயம் ரெண்டு, நல்லா பெரிய வெங்காயமாக இருந்துச்சு, ரெண்டு வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துடலாம். வதக்கிக்கிறலாம், எடுக்கலாம் வேணாம், வதக்கிக்கிறலாம்.
இப்போ அடுத்த கேம் என்ன, அடுத்த விளையாட்டு விளையாடுறாரு. இது வந்து ஒரு ஹல்கோட ஃபேஸா இல்ல ஃபுல்லா எல்லா எல்லா இதுவுமே இருக்கும்ல
பாதி இதுதான் இருக்கும் அவ
அவெஞ்சர்ஸ் இல்லையா? அவங்களோட ஃபேஸை ஃபுல்லா சால்வ் பண்ணுவான்.
இது போட்டு போனாங்க ஒரு வீடியோ.
ஏன் வீடியோலயே தனியா ஒரு வாட்டி போட்டு ஸ்டார்டிங்ல நல்லா இருக்கும். ஃபுல்லா பண்ணிருவியா இப்போ? ஞாபகம் இருக்கா?
பண்ணிடுவேன்.
சரி, பண்ணிட்டு பார்க்கலாமா?
ஆ
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிடலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன் நான். இதில் வந்து பூண்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும் இந்த மீன் பிரியாணிக்கு. அதனால் கொஞ்சம் பூண்டு ஜாஸ்தியாக போட்டு இஞ்சி கம்மியாக போட்டு அரைச்சிருக்கிறேன். தக்காளியும் போட்டுடலாம். நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு தக்காளி இது.
அதை சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். பச்சை மிளகா ஒரு மூணு போட்டுடலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொத்தமல்லி அப்புறமா போடலாம். சேர்த்து நல்லா வதக்கிடுவோம்.
இந்த பக்கம் ஸ்வீட்டுக்காக பாயசம்,
ஜவ்வரிசி, சின்ன ஜவ்வரிசியில் நைலான் ஜவ்வரிசி வேக வச்சுருக்கிறேன் அம்மா.
ஆ பாயசம் செம்ம. இன்னைக்கு எங்கள் அம்மா ஸ்வீட்டெல்லாம் செய்கிறாங்க.
எனக்கு தோணுனா தான் நான் செய்வேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம்.
மீனுக்கு ஆல்ரெடி உப்பு சேர்த்து வறுத்துட்டோம்.
போட்டிருக்கோம், அதனால பார்த்து தான் போட்டுக்கணும். என்ன பிரியாணிக்கு மட்டும்தான் இது.
ம்
ஆ அவ்வளோதான். இப்போ அதுவும் சேர்ந்து நல்லா கிளறி கொடுத்துக்கிடலாம். லெஃப்ட் ஹேண்டில் கிளற
லெஃப்ட் ஹேண்ட்ல வரல வரல.
வரல, எனக்கு வரல.
நம்ம சால்விக்கு தான் லெஃப்ட் ஹேண்ட்ல நல்லா ச சூப்பராக வரும்.
சரு சருன்னு வரும். தயிர் போட்டுக்கலாம். பிரியாணினா கண்டிப்பாக தயிர் போட்டு தான் பிரியாணி செய்யணும் இல்லையா? அதனால் போட்டே போட்டே ஆகணும்.
ஆமா, வேற வழி இல்லை.
ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ம்
சேர்த்து அதையும் கிளறிடுவோம். முதல்ல உப்பு சேர்த்தாச்சு, தயிர் சேர்த்தாச்சு.
அடுத்து மசாலா சேர்க்கணும்.
மசாலா பிரியாணிக்கு வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். காரம் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கிறேன். நீனும் உன் பிள்ளையுமே சாப்பிட மாட்டீங்க. கரம் வந்து கரம் மசாலா இல்லை, பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன் டேஸ்ட்டுக்கு, பிரியாணி டேஸ்ட்டுக்கு.
பிரியாணி மசாலா.
கொஞ்சம் கரம் மசாலா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாலாம் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ என்ன பண்ணலான்னா அரிசியை சேர்த்துருவோம். நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி கழுவி சேர்த்துடலாம். லைட்டாக ஒரு கிளறு கொடுத்துடலாம் அரிசியை. இந்த பவுலில் ஒரு பவுல் எடுத்திருக்கேன் அரிசி. அது அரை கிலோ ஐநூறு கிராம் இருக்கும்.
ம்
ஒரு பவுலுக்கு ஒன்றரை ஊற்றணும் தண்ணி. அதனால் இந்த ஒன்று ஊற்றிடுறேன் முதல்ல. அரை அதுவும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம உப்பு காரம்லாம் பார்த்துட்டு மீனை அப்படியே கொதிக்கும் போது மீனை மேலே வச்சுட்டு ஒரு விசில் விட்டோம்னா கரெக்டாகிடும். கொஞ்சம் லெமன் புழிஞ்சிடலாம் ஒரு பாதி. இது ரொம்ப நாளாக அம்மா வச்சுருந்தேன், அதனால அது அப்படி வருது.
சால்வி எவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான் பாருங்க. காட்டு டார்லிங். இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, ஃபினிஷ் பண்ணிடுவான். அதில் ஏதோ ஒன்று ரெண்டு மிஸ் ஆயிடுச்சு போல பீசஸ்லாம்.
அப்போல்லாம் நல்லா பீசஸ்
சூப்பர்.
சால்வி அவனோட திங்ஸ் எல்லாம் அப்படியே சேஃபாக வச்சுப்பான். Good baby. இது வாங்கி எத்தனை ஒரு த்ரீ ஃபோர் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சா? ஆமாம்,
ஃபைவ் இயர்ஸ் அப்புறம் நினைக்கிறேன்.
ஃபைவ் இயர்ஸ் அப்போ இது வாங்கினது.
ஆமாம்
இப்போ உனக்கு எயிட் இயர்ஸ்.
ஆ
இப்போ த்ரீ இயர்ஸ் தானே ஆகுது.
ஆ ஆமாம் ஆமாம்
ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட். ம்
இது ஃபோர்த் இயர்.
சரி, எடுத்து வைக்க பத்திரமா எடுத்து வை.
ஏன்னா இன்னும் ஃபோர் மந்த்ஸ்ல பர்த்டே வரப்போகுது.
ஐயோ போச்சா?
எல்லாம் எங்க வீட்டுக்கு வந்தாங்க.
எல்லாரும் எங்க வீட்டுக்கு வந்துருங்க.
கவி பாபா உங்களுக்கு சொல்றேன்,
ம்
உங்களுக்கு சொல்றேன்,
ம்
அலெக்ஸ் பாபா உங்களுக்கு சொல்றேன், விஜய் பாபா உங்களுக்கு சொல்றேன்.
ம்
அப்புறம் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்றேன்.
இப்ப நாலு மாசம் கழிச்சு வரப்போறோம்.
ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு வரப்போற பர்த்டேக்கு இப்பவே எல்லாரையும் இன்வைட் பண்றான் சால்வி.
ஆ நிறைய பேர் சொல்லுங்க, எல்லாத்தையும் வச்சுக்கணும்.
ஆ
அப்போ சுமியத்த பையத்தை, அப்போ விஜய் பாபா, அலெக்ஸ் பாபா, விஜய் பாபா, அலெக்ஸ் பாபா, கவின் மாமா, கவின் மாமா, தினேஷ் மாமா.
நீ கொஞ்சம் பின்னாடி போ. ஆ கோல்டு அடைக்குது. ம் கசாயம் குடிச்சிடலாமா?
போடணும்.
கசாயம் குடிச்சிடலாம். மீனை போட்டுடலாம்,
மீனை அப்படியே மேலா போட்டு மூடிடலாம். மறு ஆமாம், கிளறலாம், அப்புறமா கிளறிக்கலாம்னா.
மேலாப்பில் போட்டு. ம்
ம் ம் கொஞ்சமாக கொத்தமல்லியும் தூவி குக்கரை மூடிடலாமா?
சூப்பராக இருந்தது சவுண்டு. ஏன்டா ஏன்டா இப்படி பண்ற? மூடுங்க மூடுங்க.
விசில் வாசர் எல்லாம் நல்லா இருக்கா?
இதை பார்த்துக்க காய்ஸ்.
எல்லாம் நல்லா இருக்கு.
அதெல்லாம் பா பார்த்துட்டு தான்.
கர்ட் சாப்பிடக்கூடாது, ஆல்ரெடி கோல்டு.
ஆ அதெல்லாம் சா எடுத்து எடுத்து சாப்பிட்டு தான் அந்த மாதிரி இருக்குது.
Yes guys.
விசிலை எடுத்துட்டு குக்கரை மூடினாதான் மூட வருது.
ம்
அதனால் எடுத்துட்டு போட்டேன். ஆமாம், ரெண்டு விசில் வச்சிடலாம்.
ஓகே. இங்கே வந்து பாயாசம் ரெடி. எஸ்,
அப்படியே தாளித்து ஊற்றணும், முந்திரி பாதாம்லாம் போட்டு
சூப்பர், செம்மையா இருக்கு.
இறக்கி வச்சிட்டேம்மா.
இங்கே என்ன முழுசா இருக்கு?
என்னது
பச்சை மிளகா
எங்க கட் பண்ண மறந்துட்டேன்.
முழந்துட்டீங்களா? ஓகே. இங்கே தயிர் பச்சடிக்கு எல்லாம் ரெடியாக இருக்கு. இங்கே முட்டை தனியாக இருக்கு. ஏன் தனியாக இருக்குன்னா, ஃபஸ்ட்டு தள்ளி போங்கம்மா. ஃபஸ்ட்டு இந்த பை இருக்குல்ல, இது வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம முட்டையை போடணும். ஏன்னா முட்டை சீக்கிரமாக வெந்துடும். இது கொஞ்சம் டைம் ஆகும். இது வெந்ததுக்கப்புறம் நம்ம அதை போடலாம்.
அம்மா முட்டையை எடுத்து போட்டேன். அப்படி லைட்டாக வேக விட்டுற வேண்டியதுதான். ஒரு லை ஒரு ஒரு மூணு நிமிஷம் வெந்தால் போதும். அது அப்படியே இல்லைன்னா கல்லாயிரும், கல் மாதிரி இருக்கும், சாஃப்டாக இருக்கும்.
கல் மாதிரி இருக்கும், மெல்றதுக்கே கடுப்பாக இருக்கும்.
ஒரு மூணு நிமிஷம் வேக வச்சா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே.
அதனால் அதை அப்படியே கிரியே கொத்தமல்லி தூவி இப்போ இறக்கிடுறேன் நான்.
ம் அவ்வளோதான்.
அவ்வளோதான். இப்போ இந்த சூடுலேயே வெந்துடும்.
இங்கே பிரியாணியும் இறக்கியாச்சு. திறந்து பார்க்கலாம்.
ஆ பாயாசத்துக்கு வேறு தாளிக்கணும், தாளிப்பு கொடுக்கணும்.
அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஏ
ஏய், fish biryani ரெடி.
ரெடியாக இருக்குல்ல, நல்லா இருக்கு பார்க்க. போட்ட மாதிரியே ஃபிஷ் நிற்கிது பற்றியா, மீன் நல்லா மேலே
ம்
சூப்பராக வந்திருக்கு.
நல்லா இருக்கு, பொழு பொழுன்னு சூப்பராக இருக்கு.
ம் ஆறினோடனே இன்னும் நல்லா அப்படியே தனித்தனியாக வரும் சாப்பாடு.
ம் ம்
ம் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து உடையாமல் இருக்குல்ல, அப்படியே இருக்குது.
ம் நீங்கள் பிச்செல்லாம் காட்டாதீங்க, விடுங்க.
அப்படியே அருமையாக இருக்கும்.
ஆ சூப்பர்.
அவ்வளோதான். முந்திரி பாதாம், அது என்ன பருப்பு
அது ஏதோ ஒரு பருப்பு, பாயசத்தில் போடுற பருப்பு.
தாள், அது நல்லா இருக்கு பாயாசத்தில்.
நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
அப்படியே அதில் போட்டு சாப்பிடையில செம்மையாக இருந்துச்சு. அதனால் தாளித்து அம்மா போட்டுட்டேன். அவ்வளோதான், பாயாசம் ரெடி.
அங்கே இதுவும் ரெடி.
சாப்பிட்டுக்கலாமா?
ம் திருக்க மீனில் fish biryani செமையாக இருக்குது, பொழு பொழுன்னு.
எப்படி இருக்கு? ம் அப்படியே போட்டுக்கலாம். அப்படியே வச்சுக்கலாம்.
ஓகேம்மா.
எல்லாமே முட்டை தான். ஏய் ஓடுது.
ஆ
வச்சிடலாமா?
நீங்க ஓகே
அம்மா, அந்த ஆட்டு இருக்கா?
ஆட்டு என்ன ஆட்டு. அப்புறம் வேற என்ன கேக்குற?
சாப்பிடுங்க பிரியாணி
பிரியாணி செம்மையா
ஆட்டு
சாப்பிட்டுப்பாங்க.
இருக்குது. நான் ஒரு வாய் முடிச்சிட்டேன்.
ஆட்டு ஆட்
தண்ணி ஒரு வாய் சாப்பிட்டு ஃபர்ஸ்ட் ஆட்டு சாப்பிட்றியா?
ஏய் பிரியாணி சாப்பிட்றா
ஆட். எங்களுக்கு எங்களுக்கு தோண்டி பார்க்கணும், புதையல் இருக்குன்ட்டு பார்க்கணும்.
சால்வி. இந்த சைட் டிஷ்ஷாக எடுத்து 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 சாப்பிடுவான்.
முடிச்சுடுவான். நல்லா இருக்குப்பா மீன் பிரியாணி.
ஆட்டே
ம்
சோப்பியாவுக்கு தலை வலிக்குதான், அதனால வேணாமா இப்போ.
ஆட் ஆட்டு பார்த்தீங்களா என்னன்னு கச்சிச்சு.
சரி நம்ம சாப்பிடுவோம். ஆ இரு, பிரியாணி சாப்பிடுமா?
இது எங்க அம்மா கேட்பாங்க, நான் முழுங்குறேன்.
ஏய் இரு, அது ஒரு வாய் சாப்பிடு
இரு
இது எங்க
டார்லிங்.
வீடியோ.
அம்மா கேட்பாங்களா காய்ஸ்? நான் சாப்பிட போறேன்.
சரி சாப்பிடு.
Kiss me.
கிஸ்மியா?
கொஞ்சம் ஹாய்.
அப்படியே குழம்பு தொட்டு வீடியோவா?
ம்
அப்படியே குழம்பு தொட்டு இந்த இதெல்லாம் சாப்பிட்றாங்களே சைனீஸ்ல சேலஞ்சுக்கு.
ஆமாம், சால் ம் சைனீஸ் லபக் லபக் லபக்குன்னு.
இங்க பாத்தீங்களா? குட் பாய்ஸ்.
ம் சூப்பராக இருக்கு.
குட்டி பால்ஸ்.
சவுண்ட் கேக்குதா?
அதெல்லாம் சவுண்ட் கேட்காது.
ம்
இப்படி சாப்பிடணும், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்.
ம்
ஹோட்டலும்
இப்படிதான்.
மூஞ்சி சுழி சாப்பிடுவாங்க.
சைனீஸ் தானே?
ம்
எங்க அம்மா நானும் நைட் உட்காந்து பார்த்தோம்.
ம் நீ இப்படி நின்று பேசினாதான் நீ தெரிவ. சரி, உட்காந்து சாப்பிட்றியா ஒரு இடத்துல?
இந்த பால் பார்த்தீங்களா? ஃபுட்பால் மாதிரி இருக்கு.
சூப்பராக இருக்குப்பா, நல்லா இருக்குப்பா.
முட்டையாதா இது?
நான் செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கு எல்லாமே.
ஓகே.
இதுதான் கிடைக்காது இல்லை நிறைய பேருக்கு.
ஆ, இது கொடுங்க, சூப்பராக இருக்கும் போலயே.
ம்
பார்சல் எப்படி பண்றது தெரியலையே, வர்றதுக்குள்ள லேட் ஆயிடுச்சுன்னா கெட்டு போயிடும் எல்லாம்.
ஆமாம்.
அதனால ஒன்றும் பண்ண முடியாது. தூரமாக இருக்கிறவங்க யாருன்னா இருந்தீங்கன்னா, ஊரில் ரொம்ப தூரத்துல இருந்து வந்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் சமைச்சு தரேன் இதை வாங்கி.
ஓகே.
ஓகேயா?
ம் ஓகே, பாய்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.